இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் மினி vlog பார்க்கலாமா? 2 நாள் போகணும். முதல் நாள் மெஹந்தி, மறுநாள் மேரேஜ் ஃபங்க்ஷன். மெஹந்தி வந்து திருப்பந்துருத்தியில். மெஹந்தி ஃபங்க்ஷன் நாங்கள் மருதாணி சோறு அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதனால் முதல் நாள் மட்டும் saree கட்டிட்டு போயிருந்தேன். பிள்ளைங்களை ரெடி பண்ணி நான் ரெடியாகி வீட்டிலேருந்து கிளம்பவே 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் ஆகும் நாங்கள் போய் ரீச் ஆகுறதுக்கு. பந்தல் பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் மாப்பிள்ளை வீட்டு சைடு. மருதாணி சோறு அப்படின்னாலே எங்கள் ஊர் ஸ்பெஷல் குமாயம். இந்த தட்டைப்பயிரில் தேங்காய் பூ போட்டு இனிப்பு போட்டு செய்கிறது, கத்திரிக்காய் பச்சடி, உருளைக்கிழங்கு சுஜ்ஜி, அதாவது ரவா கேசரி, மெயின் டிஷ்ஷாக பழவு சோறு, மட்டன் குருமா. இதுதான் காலங்காலமாக செய்வோம். அதுவும் குமாயம் சுஜ்ஜி ரெண்டுமே மாப்பிள்ளை வீட்டில் மட்டும்தான் செய்வாங்க. பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து சாப்பாடு கொடுத்து விடுவாங்க. இது எங்கள் ஊர் பழக்கம். இந்த மருதாணி சோறில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது குமாயமும் கத்திரிக்காய் பச்சடியும். க்ளோஸ் ரிலேட்டிவ் வீடுனா மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். நைட் டைமில் தான் பொண்ணு மாப்பிள்ளைக்கு மெஹந்தி வைக்கிறதுன்னு வீடே களைக்கட்டும். ஆனால் அஸ்ஃபருக்குலாம் தூக்கம் வந்துருச்சா, நாங்களும் ஈவினிங் டைம்லேயே கிளம்பிட்டோம். மறுநாள் மேரேஜுக்கு போகும்போது நிக்காவுக்கு முன்னாடியே போகணும்னு சீக்கிரமே கிளம்பிட்டோம். அதுவும் ஃபங்க்ஷன் மண்டபங்கிறதுனால ஈஸியாக போச்சு. ஒரு சுடிதாரை போட்டு மேலே புர்கா போட்டாச்சு. ஜுவல்ஸும் அதிகமாக போட மாட்டேன். இங்கே இப்போன்னு கிடையாது, எந்த மண்டபமாக இருந்தாலும் நான் இப்படி தான் ரெடியாகி போவேன். என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கிறீங்களோ ஹைஃபை போட்டுக்கோங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் மாப்பிள்ளை பையன் கடைசி பையனாக இருந்தால் நிக்காஹ் முடியும் போது ஒரு பாக்கெட்டில் பட்டாணி, முட்டாய், கல்கண்டு, காசெல்லாம் வச்சு இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதே மாதிரி கல்யாண பொண்ணுக்கு மடியில் தேங்காய் பழம்லாம் போட்டு நிக்காஹ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பழக்கம்லாம் உங்கள் ஊர் பக்கமும் இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கு ஏதாவது இப்படி கொடுத்தா சாப்பிடலாம் தோண மாட்டேங்குது. பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, ஒரு வேளை சாப்பிடுவாங்களோ கேட்பாங்களோன்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டுருவேன். நான் போன இந்த ஃபங்க்ஷன்லேயும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தேன். என்னுடைய வாய்ஸ் வச்சும் பிள்ளைங்களை வச்சும் கண்டுபிடிச்சி என்கிட்ட வந்து பேசுனீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். மேரேஜ் வந்து பந்தூர் மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்து செம்ம வெயில், ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. பொண்ணுக்கு கையில் ஃபேன் கொடுத்து அந்த ஃபேனை அழகாக டெக்கரேட் பண்ணிலாம் வச்சுருந்தாங்க. குரூப்பில் ஒரு ஃபோட்டோகிராஃபர்னால் அது நானாக தான் இருப்பேன். பிள்ளைங்க எல்லாரையுமே நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட கிளம்பிட்டோம். ஸோ நல்லா சூப்பரான மட்டன் பிரியாணி, அதுவும் துளசி அரிசியாக இல்லை 24 கேரட் கோல்டான்னு தெரியல, செம சூப்பராக இருந்துச்சு. வெங்காய பச்சடி, தக்காளி ஜாமு, சிக்கன் ஃப்ரை, அது கூட கோதுமை குருணையில் கஞ்சி. இதுதான் எங்கள் ஊர் விருந்து சாப்பாடு. நல்லா சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் பீடாலாம் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?